Good morning friends. மார்க்கெட்டில் இன்றைக்கி காய்கறி எல்லாமே வாங்கி நம்ம சேல்ஸுக்கே வந்தாச்சு. இன்றைக்கி காய்கறி விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, பீன்ஸ் பார்த்திங்கன்னா கிலோ நூறுரூபா, கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா கிலோ நாற்பது, கோஸ் பார்த்திங்கன்னா கிலோ இருபது ரூபா, பச்சை மிளகா பார்த்திங்கன்னா கிலோ எழுபது, பாவக்காய் பார்த்திங்கன்னா கிலோ எழுபது ரூபா, மல்லித்தழை பார்த்திங்கன்னா ஒரு கட்டு இருபது ரூபா, முள்ளங்கி நாற்பது ரூபா, பீக்கங்காய் பார்த்திங்கன்னா கிலோ அறுபது, பொல்லங்காய் பார்த்திங்கன்னா கிலோ ஐம்பது, தக்காளி பார்த்திங்கன்னா கிலோ முப்பது ரூபா, சுரக்காய் பார்த்திங்கன்னா பாஞ்சு ரூபா, கேரட் கிலோ எழுபது, கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா கிலோ அறுபது, பீட்ரூட் பார்த்திங்கன்னா அதுவுமே கிலோ எழுபது, உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா கிலோ முப்பது. நம்ம இப்போ பார்த்திங்கன்னா இந்த மளிகை ஐட்டம் எல்லாமே விற்கிறதுக்கு தயாராகிட்டு எல்லாமே விற்றுட்ருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சேல்ஸ் ஆயிடுச்சு. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா மளிகை பொருள் எல்லாமே இப்போ எல்லாமே பிக்கப் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா சீரகம், சீரகம், சோப் ஆயிலு, வரமிளகா, மல்லி, கடலெண்ணெய், பாசிப்பயிறு, சுண்டல், பொட்டுக்கடலை, இப்படி எல்லாமே சேல்ஸ் ஆகிடுது.